கிண்டி மருத்துவமனையில் புற்றுநோய் டாக்டர் பாலாஜியை நேற்று முன்தினம் காலை வாலிபர் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருத்துவ பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி தமிழகம் முழுவதும் அரசு டாக்டர்கள் நேற்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்தனர். ஆனால் அவசர சிகிச்சை பணியை செய்வோம் என அறிவித்திருந்தனர். இந்த சூழலில்தான் சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயது விக்னேஷ் பித்தப்பை பிரச்சினையால் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரவு கிண்டி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். இன்று அதிகாலை அவர் இறந்தார். டாக்டர்கள் போராட்டத்தால் டாக்டர்கள் எட்டிக்கூட பார்க்கவில்லை என மனைவி, தாய், அண்ணன் உள்ளிட்டோர் கதறி அழுதனர். அவசர சிகிச்சை பிரிவு முன் விக்னேஷ் குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பான சூழல் உருவானது.
பதிமூணாம் தேதி சரியா பதிமூணாம் தேதி என்னோடய தம்பி, அவன் பேர் வந்து விக்னேஷ், அவனுக்கு முப்பது வயசு ஆகுது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வயிறு வலின்னு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் கூட்டின்னு போய் பார்த்தோம் சாயந்தரம். அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது போல் வந்து பித்தப்பையில் கல் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்களே, அங்கே வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் காசு அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால நாங்கள் அங்கே பார்க்கல. சரி நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் guindyHospital கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்கோசம் இங்கே கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்துட்டு நைட்டு பத்தரை பதினொன்றரை இருக்கும் இங்கே டைமிங். அந்த டைமிங்க்கு வந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டு எமர்ஜென்சி வார்டு கூப்பிட்டு போனாங்க. வீல் சேரில் வச்சு தான் எமர்ஜென்சி வார்டு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் வீல் சேர்லேயே உட்கார வச்சு குனி நிமிரு குனி நிமிரு, இங்கே வலிக்குதா இங்கே வலிக்குதா, ஆ சரி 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 அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஊசி போட்டுட்டு பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்னா மாதிரி உடனே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் கூப்பிட்டு போயிட்டு இதில் வச்சுட்டாங்க. நார்மல் வார்டுக்கு போட்டாங்க. நார்மல் வார்டு அன்றைக்கி நைட்டு போட்ட நார்மல் வார்டு நேற்று பத்து மணி வரைக்கும் அந்த நார்மல் வார்டில், நார்மல் வார்டுனா அவன் வந்து வயிற்று வலிக்காக வந்திருக்கான்ல, என்ன அவன் உடம்பு எப்படி இருக்குது, அவனுக்கு குளுக்கோஸ் ஏற்றணுமா, பிபி எப்படி, சுகர் இருக்குது, எதுவுமே பார்க்கலங்க. ஒரே ஒரு சின்ன இது கூட வந்து பார்க்கல, எப்படி இருக்கான்றது கூட வந்து பார்க்கல, எட்டி கூட பார்க்கல. பார்க்காம இவங்க இஷ்டத்துக்கு அப்படியே பண்ணிவிட்டு பத்து மணிக்கு மேலே அவனுக்கு மூச்சு அதிகமாக வாங்க ஆரம்பிச்சுது. அதனால் செயற்கை சுவாசம் வச்சு மூக்குல ரெண்டு டியூப் போட்டு எமர்ஜென்சியில் கூட்டு போய் போட்டாங்க. ஏதோ இது போடுற மாதிரி போட்டு வச்சாங்கங்க. போட்டு வச்சுட்டு தாயில் பறையில் போட்டு வச்சுட்டாங்களே தவிர அவனுக்கு எவ்வளோ பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அவனுக்கு பிளட் இது எப்படி இருக்குது, ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குன்றது எதுவுமே பார்க்கல.
ஏதோ தரையில் பாய் போடுற மாதிரி போட்டு வச்சிட்டாங்க.
நாங்கள் பார்க்குறப்ப ஹார்ட் பீட் நூற்றி அறுபத்தி எட்டு இருந்ததுங்க. அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு அஞ்சா கம்மியாக நாங்கள் நாங்கள் உள்ளே போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து கேட்குறோம், சிஸ்டர் இந்த மாதிரி இருக்கான சிஸ்டர், சிஸ்டர் இந்த மாதிரி இருக்கான சிஸ்டர் அப்படின்னு கேட்டுனே இருக்கோம். டாக்டர் கூட யாரும் இல்லை. இல்லை இல்லை பார்க்கலாம் வருங்க, பார்க்கலாம் இருங்க, தோறாரு தோறாரு தோறாங்க தோறாங்க தோறாங்க.
டாக்டர் டாக்டர் எப்போ வருவான்னு கேட்டால் தோ வருவாங்க, தோ வராங்க,
காலையில் ஒம்பதே காலம் சொல்கிறாங்க, இது போல் அவர் பல்ஸு சுத்தமாக போயிடுச்சு, இறக்குற கண்டிஷனில் இருக்காரு அப்படின்ட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே.
இது என்ன பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஹாஸ்பிட்டலாங்க இது?
உயிர் காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடு.
ஆ இல்லை பொதுமக்களுக்கு உதவி பண்ணுறதாங்க மருத்துவமனை இருக்குது, அரசாங்க மருத்துவ மருத்துவமனை. ஆ இது இவங்களை நம்பி வரவங்களுக்கு இந்த மாதிரி தானே. மருத்துவர்கள் ஸ்ட்ரைக்குனா அதை அப்பயே முடிச்சிருக்கலாம். ஒன்று என்ட்ரன்ஸில் ஓபிசி போடுறப்ப எங்களை அமுச்சு விட்டுருக்கலாம், இது கிடையாது அப்படின்ட்டு. அப்படி இல்லையா இங்கே போர்டு வச்சிருக்கலாம், இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்ட்டு. ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்ற சும்மா பொய் கோசம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோன்ட்டு உள்ளே கூட்டின்னு போய் சேர்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. இது யாருங்க காரணம் இதுக்கு? ஆ இது யாருங்க பொறுப்பு இருக்கிறது? இவங்க மருத்துவர்கள் ஒன்றா வந்து அவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, ஒரு நோயாளி ஒரு பிரச்சனையாகிடுச்சு அப்படின்னு மருத்துவர்களுக்கோசம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா? அப்போ நாங்களாம் யார்? பொதுமக்கள்லாம் யார்? பொதுமக்கள்லாம் யாருங்க? பொதுமக்களாக நீங்கள் இருக்கீங்க. எல்லாமே இருந்தால் ஏங்க இவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க கொடுக்காம போயிருக்க போகிறாங்க? எதுவுமே இல்லாதனால தானே விட்டாங்க. ஃபஸ்ட்டு மருத்துவர்கள் இல்லை, அதற்கான உரிய உபகரணங்கள் இங்கே இல்லை, அதனால தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இந்த வயசில் இதெல்லாம் என்னங்க ஏஜ் ஆகுது? ஏதோ ஒரு நான் ஐம்பது அறுபது வயசு ஏஜ் ஆகியிருந்தா கூட சரின்னு சொல்லாங்க. என்னங்க ஏஜ் ஆகுது? இதெல்லாம் ஒரு ஏஜ் ஆங்க. இந்த வயசில் அவனுக்கு அந்த அளவுக்கு அவங்க ஸ்டெமினா இல்லாமல் இருக்கிறான் அவன்.
இதுகுறித்து மருத்துவமனை இயக்குநர் விளக்கமளித்துள்ளார். தனியார் மருத்துவமனையில் பணம் செலுத்த முடியாமல் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு கிண்டி மருத்துவமனையில் விக்னேஷ் சேர்க்கப்பட்டார். கடுமையான குடிப்பழக்கத்தால் கணையம் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு தைராய்டு சுரப்பி வியாதியும் இருந்தது. அவரது உடல்நிலை பற்றி மனைவியிடம் விளக்கி கூறப்பட்டது. இன்று அதிகாலை மூச்சுவிட சிரமப்பட்டதால் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. காலை ஒன்பது பதினெட்டு மணிக்கு இறந்தார் என மருத்துவமனை இயக்குநர் விளக்கமளித்தார்.
நிச்சயமாக மருத்துவம் இதுதாங்க. மருத்துவ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை, உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ஏன் ஆர்கன்ஸு என்னென்ன ப்ராப்ளம் ஆகிட்டுன்னு பார்த்துக்கணுமா இல்லையா? ரெண்டு நாளில் ஆர்கன்ஸ் உடனே போயிடுமா? ஆ இல்லை ஒரு ஊசி போட்டிங்களா? இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா? என்ன தான் பண்ணீங்க நீங்கள்? என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே. பண்ணாதனால இப்போ ஒரு உயிர் போயிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த எமர்ஜென்சி கூப்பிட்டு போகிற மட்டும் ஒரே டாக்டர் வந்து பார்த்துருக்காரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வந்தாங்களே தவிர நேற்று நைட்டு ஃபுல்லாக டாக்டர் இருக்காங்களானே தெரில. ஒரே ஒரு நர்ஸு மட்டும் தான் உள்ளே உட்காந்துதான். எத்தனை வாட்டிங்க போய் கேட்குறது? எத்தனை நர்ஸு நர்ஸ் வந்துடுவாங்களா? டாக்டர் வந்துடுவாங்களா? இல்லை வருவாங்க சார், வருவாங்க சார். இல்லை காலைல பார்க்கலாம் சார், வருவாங்க சார். மேம் பல்ஸு கம்மியாக இருக்குது, பல்ஸு கம்மியாக இருக்குன்னு சொல்ல வந்துடுவாங்க சார், வந்துடுவாங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம், வருவாங்க வருவாங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம். இப்படி தான் இதுதான் முறையாங்க.